Hello friends, welcome back to Ritish real estate. நீங்கள் நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் லேண்ட் ஒன் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாகவும் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ குழப்பலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து குஜிலியம் பழைய கரூர் செல்லக்கூடிய சாலையில், அதாவது கோவிலூருக்கும் குஜிலியம்பாறைக்கும் இடையில நம்மளுக்கு தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி மண்பாதையோட இந்த இடமானது நம்மளுக்கு கிடைக்கிதுங்க. அதுவும் இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து நம்ம இடத்துக்கு போகிற வரைக்குமே நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஹில் ஸ்டேஷனை ஒட்டினாப்பில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஹில் ஸ்டேஷனை ஒட்டினாப்பில் ஒரு லேண்டு வேணும், எங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த லேண்டானது நல்லா சூட்டபுளாகவும் இருக்கும். இடத்த வந்து சுற்றிக்க ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாமே பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஒரு செம்மண் பூமியாகவும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு நல்ல விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பத்து லட்ச ரூபானா ஃபைனல் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணி நேராக கூப்பிட்டு போய் காட்டவும் தயாராக இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த சுற்றிலும் நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நாங்கள் போய் எடுத்த பக்கத்தில் வந்து ஒரு கம்மியான பட்ஜெட்டில் எங்களுக்கு லேண்டு வேணும், ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு எங்களுக்கு ஒரு லேண்டு வேணுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம கஸ்டமருக்கும் இது நல்லா சூட்டபுளான லேண்டாகவும் அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு சுற்றிலும் நல்லா விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் அமைஞ்சிருக்கு. நான் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்து பக்கத்துலேயே கத்தரிக்காய், வெண்டிக்காய் மற்றும் வெங்காயம் இது பூராமே சாகுபடி பண்ணுறாங்க. அங்கேயே தோட்டத்திலே குடியிருந்து எல்லா விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. நான் போயிருந்தப்போ வந்து செடிகளுக்கு அந்த இது காய்கறிகள் செடிகளுக்கு வந்து தண்ணீர் பாய்ச்சிட்டு இருந்தாங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் இருக்குது. கிணத்துல பார்த்தீங்கன்னா மேலாக தண்ணீர் தான், அதுவும் குடிக்கிற மாதிரி நல்ல தண்ணீராக தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு போரு ஒரு கிணறு அந்த தோட்டத்தில் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மேலாக தான் தண்ணீர் இருக்குது. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்த பொறுத்த வரைக்குமே நம்ம இடம் வந்து ஒரு எம்டி லேண்டாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம பக்கத்துலேருந்து சர்வீஸ் இழுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டபுளான லேண்டாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தோட உங்களுக்கு கூடுதல் தகவல் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு மேற்கொண்டு என்னென்ன தகவல் வேணுமோ எல்லாத்தையும் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். நேரில் விசிட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களை கூட்டு போய் விசிட் பண்ணி காட்டவும் தயாராக இருக்கோம். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு நம்மளுக்கு ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் இந்த லேண்டு நம்மளுக்கு அமையுதுங்க. அது ஒரு செம்மண் பூமியாகவும் இந்த லேண்டு நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு ஹில் ஸ்டேஷன் ஒட்டினாப்பில் நல்ல ஒரு சூழ்நிலையில் இருக்கணும், அங்கேயே ஸ்டே பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடமானது நல்ல சூட்டபுளாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. உங்களோட ஆதரவு எல்லாமே எங்களுக்கு தேவை. அதே மாதிரி கடைசி வரைக்கும் நம்ம நம்ம வீடியோ சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாகவும் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends.